பேரை சவால் விட்டு அப்படின்னா இந்த பொண்ணு வந்து திருத்ததுக்கு வந்திருக்கா பேரை கெடுக்கிறதுக்கு வந்திருக்கா நாங்கள் சந்தேகப்படலை ஆனால் இதுக்கான பின்புலம் இருக்கு இந்த நேரத்தில் கெட்ட பேர் ஆக்குனா இது அப்படி களைஞ்சிரும் இவர் மோசமான இது வேற எந்த கையில் எடுக்க முடியாது சர்வதேச உரிமை கழகத்திலே நாங்கள் எல்லாருக்கும் எல்லாரும் ஒருவருக்கு ஒரு சகோதர சரி தான் நேசிக்கிறோம் எல்லாருமே ஒரு தனிப்பட்ட குடும்ப பிரச்சனையை இதில் இன்னொரு பின்னணி இருக்குது இவன் வேறு வேலையாக கிடையாது ஏங்க எனக்கு வேலை வழக்கறிஞர் தொழிலிருங்க நான் நம்புகிற மதத்தை நான் பிரசங்கம் பண்ணுறேன் கருக்கலைப்பு செய்தால் டாக்டர் மேலேயும் குற்ற கண்பளையும் கொண்டு வாங்க இந்த ஃபோட்டோவை கண்டிப்பாக நீங்கள் காமிக்கணும் நான் வந்து சட்ட ரீதியாக வழக்க சந்திக்கிறேன் இவரை குற்றவாளி என்று நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா பிளான் பண்ணி செஞ்சு தான் இது நீ ஒன்று மன்னிச்சா எல்லாத்தையும் மன்னிக்கணும் அவங்க கதைக்கு வரேன் நீங்கள் உன்ன இதை பார்த்து இது மட்டும் கட் பண்ணி போட்டு விட்றாதீங்க இது அது வேற வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் அவங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம் இதுதான் அந்த நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இதுதான் அந்த பொண்ணுடைய ஃபோட்டோ இது இங்கே இருக்கும்போது எடுத்தது அவங்க துபாயில் இருக்கிற ஃபோட்டோ இல்லை எனக்கு அவங்க அம்மாவுடைய ஃபோட்டோ சாரி கிடைக்கல இதை காமிக்கலாமல் காமிக்கலாமா வேண்டாம் முடியும்னே தப்பாக நினச்சிடக்கூடாது அது வேண்டாம் எதுக்கு அவங்க ஃப்ரெண்டோடு வந்துருப்பாங்க அப்புறம் நம்மளை வந்து வேனுக்குன்னே அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க இவங்க தான் அந்த சத்தியகலாம் துபாயில் இருக்கிறவங்க அப்படிதான் ஏன்னா எங்ககிட்ட உண்மையிலே சொல்கிறேன் எனக்கு அந்த மாதிரி அவங்க ஃபோட்டோஸ் எதுவும் கிடையாது நான் அது மாதிரி அவங்கள மறுபு தெரிவிக்கிறேன் ஆனால் நான் வந்து சில இந்த வந்து நான் அதை காமிக்கிறேன் அப்புறம் வேறு மாதிரி இருந்தால் அதுக்கு கேட்டது கேட்டதை காமிக்கிறேன் இதான் இந்த ஃபோட்டோவை கண்டிப்பாக நீங்கள் காமிக்கணும் ஏன்னா அவங்களுக்கு தெரியட்டும் வரட்டும் என் பெயர் சொல்ல இல்லைன்னு நினைக்கிறேன் நான் நேற்று ஒரு நாள் முழுக்க எனக்கு இலவசமாகவே ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க நான் ஒரு வழக்கறிஞர் இருபத்தைந்து ஆண்டுகளாக வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன் அது மாத்திரம் இல்லாமல் நான் வந்து ஒரு சர்வதேச உரிமை கழகம் அதாவது இன்டர்நேஷ்னல் ரைட் ஆர்கனைசேஷன்கிற ஒரு அமைப்பை நடத்தியும் வருகிறேன் அது வந்து நான் பொலிட்டிக்கல் அண்ட் நான் ப்ராஃபிட்டபிள் ஒரு அமைப்பு விஸ்டம் லா சாம்பர் என்கிற ஒரு சொசைட்டியை ரெடி பண்ணி ஒரு ஏற்படுத்தி அதிலையும் அநேக வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் படிக்க வைத்து இருக்கிறோம் இதுதான் இப்போது தற்போதைய நிலை என்னை குறித்து நேற்று வந்து லிடியா என்கிற என்னுடைய பெண்ணு என்னுடைய மகள் வந்து ஒரு பெரிய செய்தி பரபரப்பான ஒரு புகாரை கொடுத்துருந்தார்கள் அதை நான் வன்மையாக வந்து நான் மறுக்கிறேன் ஏன்னா அந்த புகார் வந்து தப்பு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் பதினாலாம் ஆண்டுலே என்னை விட்டு அவர்கள் குடும்பமாய் பிரிந்து விட்டார்கள் அவர்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்புறம் அந்த பொண்ணுடைய லெவன்த்து டுவெல்த்தில் தான் என்னட்ட வந்து அவங்க எங்களை சேர்த்து வச்சுருன்னு எடுக்கிற முயற்சியில் வந்தாங்க வந்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போதே அவளுடைய சில நடவடிக்கைகள் தவறாக இருந்ததுனால நான் கண்டித்தேன் அவங்க அம்மா துபாய்க்கு சொல்லி போயிட்டாங்க துபாய்க்கு போனது எங்கிட்ட எங்கள் தொடர்ந்து அவசியம் இல்லை துபாய்க்கு போயிட்டாங்க துபாய்க்கு இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஆக மொத்தம் அந்த பெண் என்கிட்ட ரெண்டு வருஷம் தான் ஒன்றரை வருஷம்தான் என் கூட இருந்திருக்கான் இருந்திருக்கிறான் மீதி அவங்க அம்மா என் கூட இல்லை அவங்க அவங்களோட தாத்தா மறித்த போது வந்தாங்க சமாதானம் பேசினோம் வரல இந்த வழக்கு திருச்சிக்கோட்டில் நிலுவையில் இருக்கும்போது எத்தனை முறை நம்ம சம்மன் அனுப்பியும் அந்த பெண் அந்த சத்தியகலாவுடைய அம்மா பிரேமா அந்த சம்மனை வாங்காமல் வேண்டுமென்றே மறுத்தார்கள் இது இப்படியே இருக்கிறது பத்து வருட காலமாக எந்த விதமான காண்டென்ட் கிடையாது திடீர் ரெண்டு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக வந்து நான் எங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருந்த காரணத்தினால வந்து எங்கிட்ட கேட்குறாங்க என்ன நீங்கள் இப்படியே போனால் இப்படி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வாங்க என்ன செட்டில்மெண்ட் வரணும் இல்லை நீங்கள் வந்து பணம்லாம் நிறைய வச்சுருக்கீங்க நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து எதாவது முடிக்கணும் இல்லை எதா ஒன்று செய்யணும்ல எனக்கு படிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறேன் எனக்கு லோன் கட்டணும் எனக்கு வந்து நீ எப்போ பணம் அனுப்பி வைப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க நீ வந்து கல்யாணம் முடிச்சிட்ட அந்த பொண்ணோட தொடர்பு இருக்கிற இந்த பொண்ணோட தொடர்பு இருக்கிற எனக்கு எதாவது செட்டில் பண்ணுன்னு என்கிட்ட கேட்குறாங்க நான் சொன்னேன் நான் கெட்டவனு சொல்லி தான் மறுபடியும் நீங்கள் என்கிட்ட வரீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி போகும்போதும் இவர் ரொம்ப மோசமானவர் அந்த நான் அந்த பெண்ணை வச்சிருக்கிறேன் இந்த அவர் நல்லவரை எத்தனை பெண்ணை வச்சுருக்கோ அவங்க தான் எனக்கு சொல்கிறாங்களே தவிர சொல்கிறாங்க மறுபடியும் அதே பத்தாண்டு கழிந்து வந்து அவங்க என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க நீ கெட்டவன் ஆனால் எனக்கு என்ன செய்ய போகிறேன் மகளிர் ஆணையத்திலையும் வரும்போது அதை தான் சொல்கிறாங்க மகளிர் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இவர் வந்து நிறைய பெண்களோட தொடர்பு ஃபோட்டோ எல்லாம் காமிச்சிட்டு மகளிர் ஆணையம் அவங்கள சொல்கிறாங்க ஏமா இது வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து நீ கொடுக்கக்கூடாது பாதிக்கப்பட்டவங்க யாராவது சொல்லணும்ல நீ சொல்கிற நான் கூட சொல்லணும்ல நான் சொன்னேன் இது வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தெல்லாம் நீ பிரிஞ்சு போயிட்டு இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா ஒன்று ஒன்று இதை நீ சட்ட அணுகிக்கோமா அணுகிக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது மகளிர் ஆணையத்தில் அவங்களுடைய அவங்களுடைய எந்த விதமான மகளியான ஆணையருடைய பேச்சை ஏற்றுக்கொள்ளாமல் ஆணைய முன்பாகவே வைத்து நீ ஆம்பளையா உன்னை நான் உன்னை கேவலப்படுத்துவேன் உன்னை நான் வந்து அசிங்கப்படுத்துவேன் நீ எப்படி இருப்ப உன் பணம் வேண்டாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் நான் என்ன செய்வோம் பாருன்னு அந் சவால் விட்டது அங்கேயே தெரியும் இதற்கு இடையில் என்னுடைய வழக்கறிஞராக இருக்கிற என்னோடய அசோசியேட் வழக்கறிஞர் உயர்திற அந்த ரவிக்குமார் அவர்களை வீட்டுக்கு அழைத்து நாங்கள் அவர்களை எங்களை அங்கே அழைத்தார்கள் அழைத்து பேசினோம் அப்போ அவங்க பண்ணுற டிமாண்டு எங்கள் பணத்தையும் நகையும் இங்கே எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் விட்டுருதோம் அதற்கான ஆதாரங்கள் உள்ளது இப்போ நீங்கள் வீடு மீடியாவில் காமிக்க நான் அந்த பொண்ணு மாதிரி கேவலங்கிட்ட பையன் கிடையாது ஏன்னா அதில் வீட்டுக்குள்ளே எடுத்த ஆடியோ சமாதானத்தின் ஆடியோ அப்படியே நான் வெளியே ரிலீஸ் பண்ணுவேன் அப்படி ரிலீஸ் பண்ண வேண்டிய ரிலீஸ் பண்ணுறேன் அப்போ இந்த மாதிரி நம்ம கேட்கும்போது நாங்கள் சொல்கிறோம் சட்ட ரீதியை உங்கள் அம்மா வர சொல்லு நீ இன்றைக்கி பணம் வாங்கி ஓடிடுவேன் நாளைக்கு உங்கள் அம்மா வந்து ஏன்ட்ட பணம் எனக்கு தான் கேட்ட நான் நினைச்சிவேன் நேரடியாக கோர்ட்டுக்கு வாங்க நான் கெட்டவன்னு சொல்கிறில்ல என்னோடய வாழை பத்து வருஷம் பிரிஞ்சுக்கப்பறம் என்ன நீதிமன்றத்தில் வழக்கம் நடத்ததுக்கு எந்த விதமான அவங்களுக்கு தார்மீக உரிமை இல்லை என்பதை அறிந்து கொண்டு அந்த சத்தியகலா என்கிற அந்த நபர் துபாயிலிருந்து இன்னும் வரல துபாயில் இருந்துக்கிட்டு இந்த பொண்ணை ஆட்டி வைக்கிறாங்க இதுதான் உண்மை நான் ஒரு மத போதகர் நான் சர்ச்சை வச்சிருக்கிறேன்னு சொன்னோடனே அன்பு இந்து சகோதரர்கள்லாம் என்னெல்லாம் தப்பாக நினச்சிக்கிட்டிங்க முதல்ல அதை புரிஞ்சிக்கங்க நான் சர்ச்சி வச்சுருக்கிற மாதிரியும் நான் ஒரு சபை நடத்துகிறேன் போலி போதகர் ஐயோ நான் கிறிஸ்தவ மதத்தை நம்புகிறவன் நான் எல்லா சபைக்கும் போய் பிரசங்கம் பண்ணுவேன் எனக்கு சபையே கிடையாது நான் ஆயிரம் நான் ஆயிரம் விசுவாசிகள் வச்சிருக்கிறாருமோ காணிக்க வாங்கிறாரு வர பொம்பளை கூடலாம் இதெல்லாம் வந்து அநியாயமானது அக்கறமானது நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என் பேரில் எதுவும் சபை இருக்குதா கள்ள போதகர் மத போதகருங்கிறீங்க எந்த சர்ச்சில் நான் பாஸ்டர் சொல்லுங்கள் இல்லை என் சர்ச்சுக்கு ஏதாவது பேர் இருக்குதா இல்லை என்ன என் யாராவது என் விசுவாசி நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் இடத்துல கூடி நான் ஆராதை நடத்தி மக்களை சேர்க்குறேன்னா இது இல்லை அப்போ பொண்ணு தான் சொல்கிறாங்க ஆமாம் போதகம் நான் வந்து நான் கிறிஸ்தவ மதத்தை நான் நம்புகிறனால நான் ஒவ்வொரு சபைக்கு போய் பிரசங்கம் பண்ணுறேன் போதகம் பண்ணுறேன் நான் அழைச்சியாக போய் பேசுவேன் அவங்க என்ன சொல்கிறாங்க வேணும்னு இவர் வந்து நிறைய பெண்களை கூட்டு வச்சு நடத்துகிறேன் எங்கே நடத்துகிறேன் என்னை அழைக்கிற இடத்துல நான் போகிறேன் எனக்கு சொந்தமாக அப்போ இது வந்து அந்த பொண்ணு சொன்னது உண்மைன்னா நான் ஏற்றுக்கிறேன் திட்டமிடப்பட்டு இதை வேறு என்ன யாரை சூழ்ச்சி பண்ணுறாங்க என்னென்னா இப்படி இப்படிலாம் போட்டால் தான் ட்ரெண்ட் ஆகும் இப்படி போட்டால் தான் இவர் மத போதன் போட்டால் தான் இவனுமே எதுவும் கண்டுக்க மாட்டான் எனக்கு அண்ணா நகரை சேர்ந்தேன்னு போட்டிருக்கு நான் அண்ணா நகரே கிடையாது மகளிர் ஆணையத்தில் இந்த அலுவலக அட்ரஸுக்கு சம்மன் அனுப்ப தெரிஞ்ச அந்த சேனிலீடியா கிரேஸுக்கு அண்ணா நகர்னு ஏன் கொடுத்தாங்க அப்போ உங்களுக்கு என்ன தெரியுது இந்த அட்ரஸ் கொடுத்து அங்கே வருவாங்க அங்கே விசாரித்தா எதுவுமே இருக்காது சபனு ஒன்று இருக்காது திருநெல்வேலி அட்ரஸ் நல்லா தெரியும் ஏன் அதை கொடுக்கல அங்கே கொடுத்து பார்த்தா ஆஃபீஸ் தான் இருக்கும் அங்கே சர்ச்சி ஒன்று இருக்காது நான் சொன்னது பொய்யாயிரும்னு தெரிஞ்சதுனால பத்தாம் போதும் அண்ணா நகர்ன்னு போட்டாங்க எனக்கு அண்ணா நகருக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது அண்ணா நகரில் அந்த அம்மா வீடு இருக்குது அவங்க பெரியம்மா ஒன்று அங்கே இருக்குது எனக்கு எந்த எப்படி நீ எப்படி எடுத்துக்கிறது எனக்கு புரியலையே வருத்தமாக இருக்குது நீ உண்மையை சொல்லுங்க உண்மையை சொல்லி சொல்லுங்கள் நியாயமாக வள நீங்கள் கோர்ட்டுக்கு வாங்க நீதி ஏடிச்சுட்டு போய் கொடுங்க அவர் அது தான் கேட்குறாரு நானும் கொடுத்துருக்கேன் கம்ப்ளைண்ட்டியே இது நான் கண்டிப்பாக நான் இதுக்கு வளர்க்கு தொடர்ந்தே ஆவேன் மாட்டேன் ஏன்னா அப்போவும் இன்னும் ஒரு நல்லா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்றும் தெரியுமாங்க நாலு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார் எனக்கு எங்கள் அப்பா முகம் தெரியாது என்னை வளர்த்து ஆளாக்கணும் எங்கள் அம்மா தான் எங்கள் அம்மாவுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் எங்கள் அம்மா எந்த தாயாவது அது ஒருத்தன் பொறுத்துக்கிட்டு இருப்பானாங்க எனக்கெல்லாம் அவ்வளோ வேதனை உன் அம்மா உன்னை ரோட்டில் விட்டா எங்கள் அம்மா என்னை படிக்க வச்சு கொண்டு வந்துட்டாங்களே என் அம்மா சொல்கிறாங்க அம்மாவுக்கு ஏதாவது வேலை எவ்வளோ பெரிய வருத்தமான விஷயம் எனக்கு நான் எங்கள் அம்மா வந்து என்னை வைத்த கட்டி வாயிட்டு ஒரு கடினமான ஒரு இருந்து இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் நான் ஒரு டெ பார்ல போன வருஷம் என்னுடைய சீனியர் மூலியமாக டெம்பரவரி அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் முதல்ல இப்போ முதல்ல அட்வொகேட்டாக சேர்ந்துருக்கிறேன் இனிமேல் நான் வந்து அந்த எக்ஸாம் எழுதி பெரும் சீனியர் அட்வொகேட்டாக மாறணும் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் படிப்படியாக உயர்ந்த என்னுடைய இமேஜை இந்த பொண்ணு ஒரே நாளில் கெடுத்துட்டேன் அதை நான் வருத்தப்படலை கடவுள் இருக்கிற சொல்லுங்கள் நான் இப்போ மதம் போதா சபை எங்கே இருக்குது அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டே கைது சர்வதேச உரிமைக்கழக விஸ்வ ராஜம்பரோட உடைய ஃபோட்டோவை காமிக்கிறாங்க அமைப்புக்கும் குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம் என் தனிப்பட்ட விளக்கை என் தனிப்பட்ட பிரச்சனையை நீ தனிப்பட்ட முறையில் நீ உண்மையாக போய் நீதிமன்றத்தை அணுகியிருந்தால் அது கரெக்டு நான் நீதிமன்றத்துக்கு போனேன் நீதிமன்றத்தை என்ன ஏற்றுக்கல தள்ளுபடி பண்ணாங்கன்னு சொன்னால் ரைட்டு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது அந்த வழக்கை நடத்துவதற்கு திராணியும் தகுதியும் இல்லாத அந்த அம்மா சும்மா போய் அவரை வச்சுருக்கேன் இவரோட வச்சுருக்கேன்னு நான் கூட ஃபோட்டோ காமிப்பேன் கேர்ள் ஃப்ரெண்டு இருந்திருப்பாங்க எல்லாருமே கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கும் அவ்வளோ முத்தம் கொடுத்தேன் இவ்வளோ முத்தம் கொடுத்தேன் இப்படி நானும் தான் காமிக்கலாமே அப்போது இன்னொரு கேள்வி எனக்கு சரி கரு கலைத்தார்கள் சட்ட உறுதியாக குற்றம் அவங்கள எங்கே கூட்டிடுவாங்க அந்த கரு என்னால் தான் உண்டாச்சுன்னு முல்ல கண்டுபிடிங்க கருக்கலைச்சி டாக்டர்ங்க இந்த அம்மா அது சொல்கிறா இல்லை ஆ பேசுது பயங்கரமாக பேசுதுல்ல டிவிலே சொல்லியாச்சு நான் பத்து வருஷம் அதுவே ஒத்துக்குது பத்து வருஷம் இல்லாததுக்கு அப்போ ஒவ்வொரு ஒரே ஒரே ஆறு மாதத்தில் பத்து கருவை கலைச்சிட்டேண்ணா இல்லை நான் ஒவ்வொரு கருவாக கலைக்கும் போது அந்த அம்மா துபாயிலிருந்து ஓகே சொல்லிடுச்சா இல்லை பல பெண்களுடன் தான் சொல்கிறாங்க ஆ பல பெண்களுடன் அப்போ பல பெண்களோட தொடர்பு வந்து ஒரே நாளில் இருக்குதா பல வருடங்களாக நாங்கள் புத்தி சொன்னோம் நீங்கள் புத்தி சொல்லணும்னா அப்படி நீங்கள் வந்திருக்கணும்ல வழக்கு நடக்கும்போது புத்தி சொல்ல வேண்டியதானே இது பொய் இன்னைக்கு என்ன புதுசாக புத்தி பெருசா வருது அதைத்தான் உண்மை செலவு தயவுசெய்து மீடியா புரிஞ்சுக்கிங்க ஒருத்தர் எனக்கு எனக்கு வீரில் போடுறாரு நல்ல வேலை செய்கிறாடா நல்ல அப்பாண்டானே ஏங்க ஏ எங்க முதல்ல புரிஞ்சுக்கிங்க ஒரு பெண்ணு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வந்து சொல்ல நான் சொல்லி தான் அனுப்புகிறேன் பேரை கெடுத்துக்காதுன்னு நான் அவங்கள பற்றி எந்த குறையாத குற்றமோ இதை எங்கேயோ நான் இது சொந்த பிரச்சனை இது என்னுடைய என்னுடைய குடும்ப பிரச்சனை இந்த குடும்ப பிரச்சனையை குடும்ப நீதிமன்றத்தில் போய் முறை இடி செயல்பட்டு இருக்கிறோம் அங்கே வந்து இவங்க இதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இவங்களை மதிக்கணும் இன்றைக்கி வந்து என் மேலே இல்லாத பொய் குற்றச்சாட்டை பேசியிருக்கிறீங்க நீங்கள் அதை தொடர்ந்து நடத்துங்க நான் சட்ட ரீதியாக சந்திப்பேன் இதை நீங்கள் வீடியோ தயவுசெய்து சோசியல் மீடியாக்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு கிராமத்துலேருந்து வளர்ந்து ஒரு இமேஜை காப்பாற்றுறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியும் இவ்வளோ பெரிய அளவுக்கு நாங்கள் எங்களை நம்பி இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்னா எங்கள் அம்மா எவ்வளோ நீ ரெண்டு நாள் வழி சாப்பிடாமல் இருக்காங்கல்ல இவ்வளோ போட்டிருப்பாங்க கேட்டால் எங்களுக்கு வே உங்கள் வேதனை இருந்துச்சுன்னா நீங்கள் அன்றைக்கே வந்து குடும்பம் ரெண்டு குடும்பத்தாரும் பேசினார்கள் சரி இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுஞ்சில்ல கம்ப்ளைண்ட் கூட அவங்க பெரியம்மா மட்டும்தான் வருது அவங்க பெரியமாக எங்ககிட்ட ஒரு வழக்கு கொடுத்துருக்கு என்ன நம்பி எத்தனை மாதம் வரைக்கும் இவள் வழக்கு கொடுக்க ஆறு மாதம் வரைக்கும் என்கிட்ட தொடர்பில் தான் இருக்காங்க என்னென்னு என்ன நம்புகிறாங்க இப்போ அவங்களுக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா சொத்துலாம் கை மாறிடுமோ நான் என்னை இழித்த எனக்கு புரியலில்ல என்கிட்ட ஆடியோ வச்சுருக்கிறேன் அந்த பொண்ணை கண்டிச்சு வைங்க நாங்கள் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டாக்கா கை மீறி போயிடுச்சு எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை சம்மந்தம் இல்லை அவங்க எதுக்கு நீங்கள் எஸ்பி ஆஃபீஸுக்கும் கால அங்கே ஆணையத்துக்கும் கூட வந்து நிற்கிறீங்க அவங்க குடும்பத்தில் சேர்ந்தவங்க யாரும் இவங்களுக்கு வரலை ஏன்னா அவங்களுக்கு உண்மையிலே இறை அன்பு அவங்க சா கும்பிட்ற சாமி மேலே அவங்க சத்தியம் இருந்தால் இந்த பொண்ணு உங்களுக்கு தேராது உங்கள் வேலையை பாருங்கள் இவங்க வாழ்க்கையை கெடுக்கிறான்னு சொன்னேன் அவங்க குடும்பத்தை அத்தனை பேரும் சொல்லி அனுப்பினார் துபாய் போக வேண்டாம்னு எவ்வளவோ சொன்னாங்க கேட்கலை நான் கெட்டவனாகவே இருந்துட்டு போகிறேன் இந்த பிள்ளைக்காக நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக கூட இருந்துட்டு போவோம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கூட இருன்னு சொன்னேன் அதையும் கேட்கலை அப்போ அவங்க மோட்டோ என்ன தெரியுமில்ல இவ்வளோ நாள் வராத அக்கறை இவ்வளோ நாள் வராத ஒரு எங்கள் அப்பா பத்து வருஷம் தப்பு பண்ணார் பத்து வருஷம் வேலை தெரிஞ்சார்னு சொல்லிவிட்டு திடீர்னு இன்னைக்கு வந்து ஆ நான் யார் தெரியுமா பெண்களை நான் காப்பாற்றுவேன்னா எந்த பெண்களையும் விட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படி மிரட்டி அனுப்பிடுறாரு அப்போ கருக்களைப்பு செய்தால் டாக்டர் மேலேயும் கூட்டு கண்பளையும் கொண்டுவாங்க எந்த பெண்ணெல்லாம் தெரியாமல் கரு களைச்சிதோ அந்த பெண்ணையும் கூட்டிகிட்டு வரணும்ல வந்து எல்லோருமே இந்த வழக்கு சந்திப்போம் பொய் நூறு சதவீதம் பொய் இப்படி நீ இப்போ நான் அதை அதை மக்களுக்கு விளைக்க சொல்கிறேன் நான் மத போதரே மதத்தை போதம் பண்ணால் நான் நான் சர்ச்சி வச்சுருக்கேன்னு நினச்சி தான் நிறைய இந்து சகோதரர்கள் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க இவன் வேறு வேலையாக கிடையாது ஏங்க எனக்கு வேலை என்ன தொழில் வழக்கறிஞர் நான் யார்ட்டியை காணிக்கை அது என்ன இதுன்னு சுத்து வாங்குவாங்கல்ல உண்டியில் காசு போட்டு போங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க வாரம் வாரம் உங்கள் வீட்டுக்கு வந்து ஜோம் பண்ணுறேன்னா எங்கேயே சொல்லியிருக்கேண்ணா நான் நம்புகிற மதத்தை நான் பிரசங்கம் பண்ணுறேன் இதில் எங்கே இருக்குது எனக்கு நான் எந்த என் பெண்ணை ஏமாத்துன்னு சொல்கிறாங்க அப்போ ஒரு தனிப்பட்ட குடும்ப பிரச்சனையை இதில் இன்னொரு பின்னணி இருக்குது இவங்க ஆரம்பித்து ஒரு வருட காலத்தில் இவ்வளோ பெரிய ரீச் ஆகிட்டாங்க இருபதாயிரம் மெம்பேர் இருக்கிறாங்க நிறைய சமுதாய சேவை நாங்கள் பண்ணுறோம் அது வெளியே தெரியாவிட்டாலும் அது அரசாங்கத்துக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் எங்கள் கூட நல்ல ஒழுக்கமான நல்ல குடும்ப பெண்கள் இருக்கிறாங்க எங்களை நீங்கள் எங்கள் எங்களுடைய சர்வதேச உரிமை கழகத்திலே நாங்கள் எல்லோருக்கும் எல்லோரும் ஒரு ஒரு சகோதர சரி தான் நேசிக்கிறோம் எல்லாருமே இந்த மாநாட்டில் நிறைய பேர் இப்போ சுவர் விளம்பரம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்கல்ல இவங்க பெரிய லெவலில் பண்ண போகிறாங்க இந்த மாநாட்டை சீர்குலைக்கணும்னு சொல்ல சில சக்திகள் அது உங்களுக்கு தெரிய வேண்டியது உங்களுக்கு அரசியல்காரங்களுக்கு தெரியும் டிவி பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த நேரத்தில் ஒரு பேரை கெட்ட பேர் ஆகினா இது அப்படி களைஞ்சிரும் இது ஒரு மோசமான இது வேறு எந்த கையில் எடுக்க முடியாது ஒருத்தர் கூட யாருமே நீங்கள் இது கேட்கல பத்து வருஷமாக எங்கேம்மா போனால் இப்போ வந்துன்னு சார் இல்லை நாங்கள் சந்தேகப்படலை ஆனால் இதுக்கான பின்புலம் இருக்குது இல்லைன்னா இந்த ஒரு தனி பெண்ணால் ஒரு பெரிய ஒரு பெரிய போராட்டத்தை வெளியே கொண்டு வர முடியாது அவங்க அந்த அளவுக்கு வந்து விவரமும் கிடையாது தெரியல கொஞ்ச கூட இருப்பாங்க கொஞ்ச நாளே இல்லையே சின்ன பிள்ளையே போகிறொன்றரை வருஷம் இருந்திருக்கிறாங்க அவங்க இருந்த வருஷம் இருக்கட்டும் என் பொண்ணு தான் எல்லாம் ரைட்டு தான் ஆனால் கரெக்டாக ஒன்றாந்தேதி தேதி எடுத்து மகளிர் ஆணையத்தில் முடிஞ்சு ஒன்றரை மாதம் ஆகுது அந்த அம்மா அனுப்பிவிட்டாங்க இம்மிடியேட்டாக போய் எனக்கு அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா ரைட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க எல்லா நிகழ்ச்சி எல்லா தேவையில்லாத என்னெல்லாம் யாரெல்லாம் பார்க்கணுமோ பார்த்து எப்படி செட் பண்ணி பிளான் பண்ணி செஞ்சது பண்ணி அவங்க சொல்கிற விஷயம் ஒரே விஷயம் அவர் எங்க அப்பா எங்க அப்பா சொல்ல அவர் ஒரு மத போதை அவரால் நிறைய பெண்கள் சீரழிக்கப்பட்டிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து அன்பு என்ன என்ன ஆகுதுன்னா என்னோட அப்பா தப்பு பண்றாரு அதை திருத்திட்டோம் அதுக்கப்புறம் அவரை நான் மன்னிச்சு ஏற்றிட்டோம் ஆனால் திருப்பியும் அதே தப்பு பண்ணதுனால வந்து நாங்கள் ஊர்லேருந்து வந்து சில விஷயம் கேட்டோம் அவங்க ரொம்ப சந்தோஷம் சரிங்களா அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க நான் இவரை வந்து கண்டிப்பாக வந்து எல்லா பெண்களிடமும் இருந்து இவரை காப்பாற்றுன்றாங்க அதுக்கு உங்களோட நல்ல கேள்வி எப்போ என்னை மன்னிச்சாங்க எப்போ என்னை வந்து ஏற்றுக்கிட்டாங்க என்னை மன்னிச்சதுக்கு என்னை வந்து நான் அவர் மன்னிச்சோம்னு சொன்னாங்களா இல்லை இவங்க என்ன அப்போ நான் வந்து ஒரு நாலு பெண்ணை வந்து கர்ப்பம் கழிச்சிட்டம்னா மன்னித்து ஏற்றுக்குவாங்களா போன ஓகே தானே அது கேள்விக்கு வரும் சரி ஒரு பத்து பிள்ளை எனக்கு எடுத்துகிட்டப்பா உன்னை மன்னிக்கிறேன் இனிமேல் கெடுக்காதுன்னு சொன்னால் அப்படி அப்போ இவங்க பெண்ணா தர்த்தானே நீ ஒன்று மன்னிச்சா எல்லாத்தையும் மன்னிக்கணும் அவங்க கதைக்கு வரேன் நீங்கள் ஒன்றை இதை பார்த்து இதை மட்டும் கட் பண்ணி போட்டு விட்றாதீங்க இது அது வேற இல்லை சொல்கிறேன் இயற்கையை ஓ பத்து பெண்களை கற்பனை அவரே சொல்லி விட்டார் பாருங்கன்றாங்க இல்லை இப்போ மன்னிக்கிறாங்கல்ல அப்போ நான் பத்து பெண்களை இவன் சொல்கிறாங்களே சார் அஞ்சு பெண்களை இவங்க கற்பழிச்சிட்டார் சார் நான் மன்னிச்சிட்டேன் மீதி அன்பு அஞ்சு பெண்களை கற்பழித்து நான் விட மாட்டேன் அப்போது எனக்கு இது புரியலையே இது அப்போ இது இது போகிற நாடகம் இவ யார் என்ன மன்னிக்கிறது இவ வந்து மன்னிச்சாருன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும் நீதிமன்றத்தில் வந்து அணுகிருக்கணும் இவன் என்னைக்கு வந்தாங்க வந்ததே ஆறு மாதம் முன்ன பாஸ்போர்ட்டை காமிக்க சொல்லுங்கள் பாஸ்போர்ட்டை முடக்கணும் தான் அந்த பிள்ளையோட விவரம் தெரியும் இது வந்து எங்களுடைய சர்வதேச உரிமை கழகத்தையும் எங்களுடைய விஷ்ண ராஜாம்பரின் பேரை கெடுக்கணும் முக்கியமாக என் பேரை கெடுக்கணும் அது நடக்கவே நடக்காது நாங்கள் உண்மையாக கடினமாக உழைச்சி வந்தது என்னையும் ஆட்டையை போட்டோ நிறைய சொல்லுவாங்க ஆட்டையை போட்டாங்க அங்கே அதெல்லாம் கிடையவே கிடையாது அதை வந்து இந்த மாநாட்டை கெடுக்கணுங்கிற முழு திட்டம் தான் என் பேரை கெடுக்கணுந்தான் அவள் இங்கே சவால் விட்டு ஆடிய கூட இருக்கா அவன் பேரை கெடுக்கா விட மாட்டானு அப்படின்னா இந்த பொண்ணு வந்து திருத்ததுக்கு வந்திருக்கா பேரை கெடுத்துக்கு வந்திருக்கா இருந்து என்னை பாதுகாப்புனா எந்த பெண்கள் கொடுத்துருக்காங்க இவர் என்ன வந்து பையன் எப்படி அப்படி பெண்களுக்கு பாதுகாப்புனா என் கூட இப்போ பெண்கள்லேயும் கூட்டம் இருக்குது அதுதான் சார் கேட்க வந்து என்னன்னா இப்போ வந்து ஒரு பெண் வந்து ஒரு பெண்மை பாதுகாப்பாக சொல்றாங்க உங்ககிட்ட ஆனால் இருபதாயிரம் பேர் இருக்காங்க ஒரு பத்தாயிரம் பெண்கள் இருப்பாங்க அவங்க வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னா என்ன பண்ணாங்க எங்கள் தலைவரே நான் நம்புகிறோம் வரைக்கும் பயணித்தவர் எங்கள் கூட இருந்த வரைக்கும் நான் கேட்க வேண்டாம் நீங்களே போய் கேளுங்க ஏன்னா நான் கேட்டால் கூட சொல்லி வச்சோம் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க இவருடைய கேரக்டர் எப்படின்னு சொல்லுங்க நான் அது ஓப்பன் சேலஞ்சே சொல்கிறேன் எங்கள் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகிட்ட ஒரு பெண்ணிட்ட போய் கேளுங்க எல்லோரும் என்ன எல்லோரும் இங்கே கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டமாக இது எப்படி ஒரு வந்து எங்கள் பெண்ணுக்கே இழப்பு ஒரு பத்து பேர் கற்பழிச்சேராக இது பண்ணுறான் அது பண்ணுறான்னு நீ சொல்லிட்டு போகிறான் நீ எப்படி விட்டுட்டு இருப்பீங்க குடும்ப பிரச்சனையே திசை திருப்பி அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கல இப்போ பத்து வருஷம் பிரிஞ்சாச்சு நீதிமன்றத்துக்கு போனாலும் ஒன்றும் ஆக இல்லை நீதிமன்றத்துக்கு வந்து கேட்பான்ல ஆட்டோமேட்டிக்காக டிவோர்ஸ் ஆகிடும் டிவோர்ஸ்க்கு ஆக தான் செய்யும் ஏற்கனவே பத்தாண்டுகள் ஏழு வருடங்கள் பிரிந்தாலே முடிஞ்சு போச்சு தொடர்பே இல்லை அதனால் இப்போ அவங்க எதையாவது கையில் எடுத்துக்கிட்டு இவரை இப்படி தான் கேவலப்படுதுன்னு நினைக்கிறாங்க நான் உண்மையிலே வந்து அந்த திருச்சியில் இருக்கிற கோர்ட்டில் வளர்க்க நடத்த சொல்லுங்கள் நல்ல கேள்வி அவளுக்கு பதினொன்று பன்னெண்டாம் க்ளாஸ் வரைக்கும் கூட இருந்தா எந்த ஃப்ரெண்டு லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஃப்ரெண்டை சொல்கிறாளா இல்லை துபாயில் இருக்கிற ஃப்ரெண்டு மூணு வருஷம் படிச்சிருக்கா அந்த ஃப்ரெண்டை சொல்கிறாங்களா இல்லை எட்டாம் கிளாஸை படிச்சு பிள்ளையே சொல்கிறாங்க இல்லை கரெக்ட் கிடையாது அவங்களுக்கு ஃப்ரெண்டு இருக்கும்ல லெவன்த்து டுவெல்த்துங்கிறாங்க அவங்க என் இருந்தாங்க எந்த ஃப்ரெண்டு முழுக்க முழுக்க போய் தோழியை வந்து இவனா அவள் தோழி எங்கே இருக்கா இவ கூப்பிட்டு வந்த மாதிரி இவன் இருந்ததே ஒன்றரை வருஷம் என் கூடவே இருந்து என்கிட்டவே பலகாரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு யாராக இவங்களை இப்போ கேவலப்படுத்தலான்னு நினைக்கிறது தோழி ஏமாத்திட்டேன் தோழி இப்போ தோழி ஏமாத்தினா தோழி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமே அப்போ தோழி சொல்லு முழுக்க முழுக்க பச்சை பொய் அது இது அவளுக்கும் தெரியும் தோழி எடுத்துன முறை பேசுனா எடுத்துட சொல்லுங்க சரிங்க சார் இப்போ வந்து கண்டிப்பாக வந்து நீங்களும் ஒரு மறுப்பு தெரிஞ்சுக்கிங்க அவங்க வந்து சொன்னாங்க இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் கேட்டது உண்மை அவங்க வந்து நகை போட்டோம் இப்போ புதுசாக கதை சொல்கிறாங்க நாங்கள் வந்து நூற்றம்பது பவுன் நகை போட்டோம் அப்படிலாம் ஒன்றும் போடலை இது திருமணம் காதல் திருமணம் என் கூட ஓடி தான் வந்து கல்யாணம் பண்ணாங்க நாங்கள் பார்த்து நல்லா தான் வச்சுருந்தோம் அவங்க அந்த மாதிரி நகைலாம் போடலை அந்த நகையை திருப்பி கொடு சொத்தை திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க சொத்து ஏன் விரல் கிடையாது அவங்களுடைய ச அவங்களுடைய அப்பா வந்து பெரிய பணக்காரர் நல்ல மனிதர் காரைக்காலில் இருக்கிற இறந்துட்டார் அவர் அவர் இருந்தது அந்த அளவுக்கு விட்டுருக்க மாட்டாங்க அவர் அவங்க தங்கமான மனுஷன் அந்த மனுஷன் இருந்தால் இப்படி நடக்காது அவர் தான் எவ்வளவோ முயற்சி பண்ணார் இந்த பொண்ணு கேட்கலை இது அவங்க குடும்பத்துக்கே தெரியும் அந்த அவர் நல்ல மனுஷன் அவர் அவர் இருந்தால் இந்த மாதிரி இந்த பிள்ளையை போக விட்டுருக்க மாட்டார் இது அவங்க யார் பேச்சு கேட்காம செய்கிறாங்க நகை கேட்டாங்க காரைக்காலையில் ஒரு சொத்து இருக்கிறது அது அவள் பேரில் தான் இருக்குது என் பேரில் கிடையாது ஒரு பெரிய பெருனா ஒரு பொட்டிங் ஷாப் ஆரம்பித்தாங்க அதையும் அவங்க அப்பா பணம் கொடுத்து அவள் பேரில் தான் ஆரம்பிச்சு அவங்க தான் நடத்துனாங்க அவங்க இப்ப என்ன சொல்ல வராங்க நீ எல்லாத்தையும் பொம்பளைக்கு செலவச்சு எனக்கு அது என்னென்னே தெரியல அந்த கணக்கு விளக்கெல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது அந்த அந்த கடையை வேற விற்றுட்டாங்க இப்போ நான் என்ன செய்ய எனக்கு இதில் எனக்கு எதுவுமே எனக்கு தெரியல இப்போ பணம் தானே நான் என்கிட்ட எங்கே பண்ண ஊருக்கு வரும்போது எங் நான் வாங்கின காரையும் அவர் எடுத்து கொண்டார்கள் அது அவங்க அவங்க அத்தை பேர் எடுத்து வேறு என்னை எதிர்பார்க்கலை நான் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க எப்படி இவன் வந்து இவன் டிவோர்ஸ் ஆகிடுச்சு இல்லை இவன் வந்து கல்யாணம் டிவோர்ஸ் ஆகிப்போச்சு இவனை வந்து இவன் முன்னேறி வந்து பெரிய பெரியாளாகிடக்கூடாது அவங்களுக்கு வேறு அவங்களுக்கு ஆசையாக தானே இப்போ ஒரு பெண்கள் எப்படி பழி வாங்க நினைப்பாங்க ஓஹோ இவன் நம்ம இவன் நான் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் இவன் பெரிய ஆள் ஆகிட்டான்ல அப்போ அவங்க மேலே கட்டப்படலாம் என்னம்மா நீ குடும்பம் நடத்தினேன் இப்போ அவன் நல்லா வந்துட்டான்ல இதை தான் நான் நடத்த சொன்னோம் நீ உன் கூட இருக்கும்போது பல பெண்களோட தொடர்புன்னு சொன்ன உன்னை விட்டு தனியாக போயிட்டான்ல அப்போ நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கா அப்படி தான் கேள்வி வரும் அவன் கூட இருக்கும்போது நீ பல பெண்கள் தொடர்புங்கிற தனியாக போனவருக்கும் தொடர்பு இருக்குன்னு நீ சொல்ல முடியாதுல்ல அந்த அது அது அவங்களுக்கு பெரிய அவங்களுடைய நோ சார் உண்மையாக சொல்கிறேன் இது வந்து நான் அவங்களுடைய பழிவாங்க நோக்கம்தான் இது நான் வரவே மாட்டேன்னு நினைச்சாங்க என் சொந்தக்காரனே நினைவே நினச்சிட்டேன் அதுதான் வருத்தது அதுக்கத்தை பொறாமையில் தானே செய்யும் விமர்சனம் வரதுனால சந்தோஷப்படுறேன் ஏன்னா நிச்சயமாக இந்த விமர்சனத்தை எதிர்கொள்ளணும் அப்படின்னா தான் உண்மை மக்கள் தேசிய மக்கள் உண்மை புரிஞ்சுங்க நீங்கள் பாட்டில் கமெண்ட் போடுறேன் என்ன வேணாலும் போடாங்க எப்படி வேணாம் திட்டுங்க தப்பு இல்லை நான் உண்மையிலேயே சொல்கிறேன் அது வந்து நான் நம்புகிற இறைவன் அது நீங்கள் நம்புகிற இறைவன் எங்கள் அப்பா பேரும் முருகன் அந்த கேட்குறேன் இந்துவா இருந்துட்டு நீ பாசு நான் ஏங்க சபையே நடத்தலை தெரியாமல் நீங்கள் பாட்டிலே போடுறீங்க

மக்கள் நம்ப மாட்டாங்க ஏன்னா ஒரு பெண் வந்து இப்படி சொல்ல மாட்டாங்கன்னு ஆனால் அதனுடைய பின்போல வந்து இப்போ நீங்கள் சேனல் வச்சிருக்கிறீங்க எவ்வளோ அரசியல் கட்சிகள்லாம் பார்ப்பீங்க எந்த ஆயத்தை எடுத்தா யாரை உடைக்கலாங்கிறது உங்களுக்கு தெரியும் இவன் திருடுனா இவன் ஏமாத்தினா இவன் வந்து அப்படி சொன்னால் கஞ்சா கடத்தினாருன்னு சொன்னால் அது எடுபடாது ஒரே வழி பெண்ணை கை வச்சுட்டான் அப்படின்னா அந்த ஆயுதத்தம் எடுத்துருக்குறாங்க இது இயற்கை எனக்கு இது வருத்தம் இல்லை இதை வந்து என்னுடைய தரப்பையும் நீங்கள் போடுங்கன்னு தான் சொல்ல வரேன் நீங்கள் அவங்க எதை போடாதீங்கன்னு சொல்ல நல்லா போடுங்க மக்கள் பார்க்குறாங்கல்ல மக்களுக்கும் அறிவு மக்களுடைய பகுத்தறிவு இருக்குதுல்ல கேட்பாங்கல்ல பத்து வருஷம் நீங்கள் போனேன் இன்றைக்கி மன்னிச்சுட்டேங்கிற இன்றைக்கி வந்துட்டேங்கிற நீ போனேங்கிற நீ கொடுத்த எல்லா கம்ப்ளைண்ட்டும் எங்கிட்ட இருக்குது சார் இப்போ லாஸ்ட்டாக வந்து அவங்க வந்து போலீஸ் நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் நான் நேற்று ஏடிஜி சார் பார்த்தேன் அவர் கேட்டார் ஓ வந்த கேஸ் ரெண்டு கேஸையும் திருநெல்வேலிக்கு மாற்றிட்டாங்க திருநெல்வேலி தான் ஆமாம் அங்கேயே போடுங்க அங்கே விசாரணை நடத்தேன்னுட்டாங்க ரெண்டு கேஸும் திருநெல்வேலிக்கு போயிருக்கு நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்டா உண்மையில் சொன்னால் நான் நம்ம நான் வந்து டிவிக்காக பேச நினைப்பாங்க உண்மையில் கொலை மிரட்டல் இருக்கிறது அதை நான் சொல்ல விரும்பலை அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியும் ஏன்னா அவங்களுடைய பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும் எனக்கு தான் வேற என்ன வேண்டாம் நான் வந்து அப்படி சொன்னா நான் ஏன் குற்றப்படுத்தணும் வரட்டும் நான் என்ன சொல்றேன் எதுவுமே பப்ளிசிட்டி பண்ணி பெரிய பெரியால நேர விசாரணையில வெளியே வரும்ல ஆனா யார் போய் சொன்னா உண்மைதான் தெரிஞ்சிருமில்ல விசாரணை வெளியே தானே வரும் நோக்கம் தெரிஞ்சிரும்ல இன்டென்ஷன் தெரிஞ்சிடும் வாட் இஸ் த இன்டென்ஷன் இதை ஏன் இப்படி ஹேண்டில் பண்ணணும் தனி குடும்ப பிரச்சனையே இவ்வளோ மன்னிச்சு ஏற்றுக்கிறவங்க இவ்வளோ சொல்கிறவங்க அந்த நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கில் போய் ஆஜரானா என்ன அங்கே நீதிபதி எடுத்து சொல்லலாம்ல அந்த நீதிமன்றத்தில் எடுத்து சொல்லிவிட்டு நீதிமன்றத்திலேருந்து வெளியே வந்து ஒரு ப்ரேஸ் மீட் வச்சு நான் வந்து சட்ட ரீதியாக வழக்க சந்திக்கிறேன் இவரை குற்றவாளி என்று நான் நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா எக்ஸலண்ட்டு வரவேற்கத்தக்கது நன்றி நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை வைத்து எங்கள் வந்து என்னத்தில் வந்து நேரடியாக விசாரணை விசாரணை நேரடியாக வந்து என்னுடைய கருத்தை தெரிந்து கொண்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சோசியல் மீடியா நிச்சயமாக எங்கள் பிடிப்பட்ட உழைப்பாளிகளின் பக்கம் உண்மைகளின் பக்கம் நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நல்லதே நடக்கும்